To my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்றோட கண்ணு தான். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் சொல்லிக்கோங்க, நான் திருத்திக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஆ டுவெல்த்து எக்ஸாம் வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ நான் வந்து பாஸும் ஆகிட்டேன். ஆனால் அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நான் சில இதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, நான் வந்து ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் மேலே கை வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு போவேன். அதுக்கப்புறம் டெய்லியும் சரி தொண்ணூற்றி இருபதாவது சங்கீதமும் நூற்றி இருபது இருபத்தி ஓராவது சங்கீதமும் சரி மறக்காமல் படிச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ரிசல்ட்டும் வந்துருச்சு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா பாஸும் ஆகிட்டேன். டுவெல்த்து ரிசல்ட்டில் மார்க் சொல்ல முடியாது, ஆனால் பாஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, காலேஜுக்கு தான் போய் சேரலான்னு போயிருந்தேன். காலேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா, சீட்டு நானும் தங்கச்சியும் ஸோ ரெண்டு பேரும் எப்போவுமே ஒன்றா தான் போவோம் எல்லா இடத்துக்கும். ஆனால் காலேஜ் வந்து தான் நானும் என் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சிட்டோம் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, காலேஜ் போயோடனே எனக்கு வந்து பிகாம் சிஎஸ் கார்பரேட் செக்ரட்டரி கிடச்சிது. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும்தான் தமிழ் இருந்துச்சு, மீதி எல்லா சப்ஜெக்ட்டும் இங்கிலீஷு. திணறிட்டேன். ஆனால் ஆனாலும் எப்படியோ ஓரளவுக்கு இது பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ வந்து நான் பாதியிலே வந்து நிறு நிறு நிறுத்திட்டேன். நிறு நிறுத்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லா டீச்சருமே ஓகே, ஆனால் மேம் சரி சாரும் சரி எல்லாமே ஓகே. ஆனால் ஒரே ஒரு மாய் மாய் மனது அவங்க பேர் கூட மலர் டீச்சர், மா இதுலேயே மலர் டீச்சர் என்னமோ மேம், அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் மேம். எனக்கும் இங்கிலீஷும் சுத்தமாக ஆகாதுன்னு நினைக்கிறேன். டென்த்துலேயும் அப்படி தான், டென் டென்த்துலேயும் அப்படி தான், இங்கே காலேஜ்லேயும் அப்படி தான். அந்த மேமுக்கு என்னன்னே தெரியல, என்னை பார்த்தா அப்படி என்ன இதுன்னு தெரியல. சும்மா எப்பவுமே இது பண்ணுறதுக்காகவே எழுப்பி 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 விடுவாங்க. இங்கிலீஷ் வேறு தெரியல. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் அசிங்கமாக ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஸோ ஆமாம், அதுக்கப்புறம் நான் வந்து படிப்பை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதாங்க. ஸோ இந்த இவ்வளோதான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலேன்னு சொல்லலான்ட்டு இருக்கேன், ஆனால் நான் இதோட முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப் ஃபுல்லாகவே சரி, நான் ஃபஸ்ட்லேருந்து ஸோ இது வரைக்குமே சரி ப்ரேயர் மட்டும்தான் லைஃப்பில் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. நான் ஃபஸ்ட்லேருந்தே சொன்னேன்னா உங்களுக்கு பாதி பாதி புரியும். ஆனால் நான் இடையிலேருந்து தான் சொல்ல ஆரம்பிச்சதுனால சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியல அப்படின்னா சொல்லிக்கோங்க, இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் எப்படியோ ஒரு இது பண்ணி ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஒன்று இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் சொல்லிக்கோங்க, நான் அதை திருத்திக்கிறேன். ஓகே, இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.